அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரக்காத்துஹு. காற்றின் மூலம் ஏற்படும் உதவியும் வெற்றியும். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், நாளை மறுமை நாளில் நரகத்தின் மேலே பாலம் கொண்டு வரப்பட்டு வைக்கப்படும். விசுவாசிகள் அந்த பாலத்தை கண் சிமிட்டலை போன்றும் மின்னலை போன்றும் காற்றை போன்றும் பந்தய குதிரைகள் மற்றும் ஒட்டகங்களை போன்றும் விரைவாக கடந்து விடுவார். இந்த செய்தி அபூ சயீதில் குத்ரி ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் மூலமாக அறிவிக்கப்பட்டு சஹீஹுல் புகாரியிலே ஏழு நான்கு மூன்று ஒன்பது என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. நல்லடியார்கள் காற்றை போன்று விரைந்து கடந்து விடுவார்கள் என்று இந்த நபிமொழி நமக்கு தெளிவுபடுத்துகிறது. இந்த பூமியை வளிக்கோளம், நீர்க்கோளம், நிலக்கோளம் என்று மூன்று பிரிவுகளாக பிரிக்கலாம். வளிக்கோளம் என்பது வாயு நிலையில் உள்ள ஒரு பொருள், நீர்க்கோளம் என்பது திரவ பொருள், நிலக்கோளம் என்பது திடப்பொருள். பொருட்கள் எல்லாவற்றுக்கும் மூன்று நிலைகள் உள்ளன என்பதை நாம் நன்கு உணர்ந்திருக்கிறோம். ஒரு மனிதன் ஒரு நிமிடத்திற்கு சுமார் பதினைந்து முறை சுவாசத்தை உள்ளிழுத்து வெளியே விடுகின்ற நிலைப்பாடு. இந்த கணக்கின்படி ஒரு நாள் ஒன்றுக்கு மனிதன் சுமார் இருபத்தி ஓராயிரத்தி ஆறுநூறு முறை சுவாசிப்பதாக ஒரு புள்ளி விவரம் தெரிவிக்கிறது. பொதுவாக மனிதன் ஒரு நாளைக்கு பதினாறு கிலோகிராம் காற்றை சுவாசிப்பதாகவும் சராசரியாக இரண்டரை லிட்டர் தண்ணீரை பருகுவதாகவும் ஒவ்வொரு மனிதருக்கும் நாள்தோறும் சுமார் ஒன்றரை கிலோ உணவு தேவைப்படுவதாகவும் உணவின்றி சில வாரம் உயிர் வாழ முடியும், நீரில்லாமல் சில நாட்கள் உயிர் வாழலாம், ஆனால் காற்று இல்லாமல் சில நிமிடங்கள் கூட உயிர் வாழ்வது மிகவும் அரிதானது. அல்லாஹுவை முழுமையாக ஏற்றுக்கொண்டு அவன் சொன்னபடி வாழும் அடியார்களுக்கு அரியாபுரத்திலே இருந்து அவன் அருள் புரிகிறான் என்பது நிதர்சனமான உண்மை. நன்மைகளை அள்ளி கொடுப்பான், ஏதேனும் துன்பங்களின் போது எதிர்பார்க்காத விதத்திலேயும் காப்பாற்றுவான். இன்னும் தெளிவாக சொல்வதென்றால் கண்ணுக்கு தெரியாத காற்றின் மூலம் உதவி செய்கிறான்.
அந்த காற்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு எப்படியெல்லாம் உதவி புரிந்தன என்பதை வேதமறை குர்ஆனிலே அல்லாஹ் குறிப்பிடுகின்ற போது, நம்பிக்கையாளர்களே, உங்கள் மீது அல்லாஹ் புரிந்திருக்கும் அருட்கொடைகளை நினைத்து பாருங்கள். உங்கள் மீது படைகள் அணியணியாக வந்த சமயத்திலே காற்றை உங்கள் கண்ணுக்கு புலப்படாத படைகளையும் அவர்கள் மீது நாம் ஏவினோம். அல் குர்ஆன் அத்தியாயம் முப்பத்தி மூன்று சூரத்துல் அஹ்ஸாப் வசனம் ஒன்பதிலே தெளிவுபடுத்தி காட்டுகிறான். காற்றை அருட்கொடை என்று தெளிவுபடுத்துகிறான். உங்களை பாதுகாத்துக் கொள்வதற்காக வேண்டி அல்லாஹ் காற்றை உங்களுக்கு பாதுகாப்புக்காக ஏற்படுத்தினான் என்பதையும் இந்த வசனம் நமக்கு தெளிவுபடுத்தி காட்டுகிறது. இப்படி அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காற்று எந்தெந்த அடிப்படையிலே எல்லாம் மனிதர்களுக்கு பயன்படுகிறது என்பதையும், வேதமறை குர்ஆன் காற்றின் மூலமாக மனிதர்கள் அடைந்த பயன்பாட்டையும் இனிமேல் அடையவிருக்கக்கூடிய உதவிகளையும் தெளிவாக எடுத்துச் சொல்கிறது. எல்லாம் வல்ல அல்லாஹ் அவனுடைய வல்லமைகளை புரிந்து வாழக்கூடிய நல்லோர்களாக நம்மையும் நம் சந்ததிகளையும் ஆக்கி வைப்பானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.